இங்க இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு, எல்லாருக்கும் முதல்ல என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்தது விஐடிக்கு கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருந்தேன், ரிவேராக்கு வந்திருந்தேன். அது வந்து ஒரு கொண்டாட்டமான நாள். ஆனால் அதை விட பெரிய கொண்டாட்டமான நாள் இது. இதுக்கு அவசியம் வரணும் அப்படின்னு நான் நினைச்சதுக்கு காரணம், இது வந்து முதல்ல அன்பை கொண்டாடுற நாள், இன்னொன்று நன்றியை கொண்டாடுற நாள். பாப்பா பேசும்போது சொல்லுச்சுல, நம்மளை யாருக்காவது வேந்தரையாக்கு தெரியுமா அப்படின்னு. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு உதவி பண்றதை விட அழகு வேற என்ன இருக்கு? அப்படி ஒரு அன்பை, அப்படி ஒரு அற்புதமான விஷயத்த கொண்டாடுற இந்த நாள்ல நானும் இங்க இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அடிக்கடி பொன்னியின் செல்வன் பத்தி பேசுறதுனால நான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நான் கேட்டுட்டு இருந்தேன், ஏன் வந்து ராஜராஜ சோழன் பெரிய அரசன் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன். ஏன்னா ராஜேந்திர சோழன் அதை விட நிறைய விஷயத்தை சாதிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப ஏன் இன்னும் ராஜராஜ சோழனை கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, ராஜராஜ சோழன் தான் மட்டும் பெரிய அரசன் இல்ல, அவனுக்கு அப்புறம் இன்னொரு அரசனை உருவாக்கி விட்டுட்டு போனாரு, அதனாலதான் ராஜராஜ சோழன் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க. அந்த வகையில நம்ம சான்சலர் அவர்களுக்கு வந்து Shankar sir, Sekar sir, Selvam sir மட்டும் இல்ல, இன்னும் இவ்வளவு பேரை உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா? அதனாலதான் அவர் இன்னும் மிகப்பெரிய ஆளுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் நினைச்சது என்ன, எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் வாழ்க்கையில அப்படிங்கிறது தான். அவர் சொன்னார் இல்லையா, அந்த 38 டிஸ்ட்ரிக்ட்ல சின்ன சின்ன கடைக்கோடியில, அதுவும் முக்கியமா அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு எந்த மாதிரி உதவியும் கிடையாது. ஏன்னா வழியே இல்லை, எங்கிட்ட காசே இல்லை, ஆனா நீ முடிஞ்சா போய் படிச்சுக்கன்னு வீட்டுல அனுப்பிச்சு விடுற இடம் தான் அரசு பள்ளியா இருக்கு. அந்த இடத்துல போய் படிச்சு வர்ற மாணவர்களுக்கு வாழ்க்கையில எந்த நம்பிக்கையும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரே ஹோப் என்ன, படிப்பு மட்டும்தான். அவனுக்கு காசை கொடுத்தா செலவழிச்சிருவான், அழிஞ்சு போயிடும். வேற யாராவது கொடுத்தா புடுங்கிக்குவானுங்க. ஒரு தொழில் வந்தா கூட அதை மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனா கல்விங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா என்னைக்குமே அதை நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் குறையாது. நீங்க கொடுக்க கொடுக்க அது ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகும். அப்படிப்பட்ட கல்வி மட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா போதும், அது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை. அப்படி அரசு பள்ளிகள்ல போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 2 பேர், ஒரு ஆண் ஒரு பெண், 2 பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விஐடி வரும்போது எனக்கே பொறாமையா இருக்கும். இப்ப நான் வந்து சேகர் சார் சொன்ன மாதிரி வந்து பசியோ வறுமையோ பார்க்காத ஒரு ஆள் தான். ஆனாலும் நான் வந்து விஐடிக்குள்ள வரும்போது இது வெளிநாட்டுல இருக்கிற காலேஜ் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நான் கிருஷ்ணன் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சேன். இங்கெல்லாம் நம்ம படிக்கலையேன்னு நினைக்கிற மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் அது. அப்படி ஒரு எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா நாடுகள்ல இருந்தும் வந்து இங்க பசங்க படிப்பாங்க. அப்போ வந்து மெட்ராஸ்ல படிச்சுட்டு வந்த நமக்கே வந்து ஒரு செகண்ட் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வர வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நம்மளால இங்கிலீஷ் பேச முடியுமா, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியுமா, இப்படி பிஹேவ் பண்ண முடியுமான்னு நமக்கே வரும். அப்ப சின்ன கிராமத்துல இருந்து வர்ற பசங்க இங்க வந்து கண்டிப்பா நாங்களும் சொல்ற மாதிரி பயந்து தெரிச்சு ஓடிடுவாங்க. ஐயையோ என்னால இங்க முடியாத, நான் விட்டுருங்கன்னு. அப்படி தோணாம இங்க வர்றவங்க அத்தனை பேரும் படிச்சு முடிச்சு இன்னைக்கு பிளேஸ் ஆயிருக்காங்கன்னா இங்க அவ்வளோ அன்பு கிடைச்சிருக்கு. இது உன் வீடு, நீங்க உட்கார்ந்து நிதானமா படி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றதுக்கு இங்க ஆள் இருக்கு. அது வந்து அவர் ஆசைப்படலாம், விஸ்வநாதன் சார் ஆசைப்படலாம், சேகர் சார் அதை வந்து ஐடியா பண்ணிருக்கலாம். ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அவங்கள மாதிரியே நல்ல எண்ணம் இங்க இருக்கிற வேலை செய்யற எல்லாருக்கும் தேவை, இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு தேவை, இங்க இருக்கிற நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு தேவை. இப்ப யூஸ்வலா என்ன ஆகும், இவங்கெல்லாம் ஃபீஸ் கட்டி வர்ற பசங்க, இவங்கெல்லாம் ஃப்ரீயா படிக்கிற பசங்கன்னா, ஃப்ரீயா படிக்கிற பசங்க நம்மள மதிப்பாங்களான்னு பார்த்தா இல்ல, இங்க அவங்க தான் இங்க செல்ல பிள்ளையா இருக்காங்க. ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு கூட இங்க மரியாதை கிடையாது, அதை விட இங்க இருக்கிற பசங்களுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. அது சொன்னார் இல்லையா, இங்க அதிகமா ஃபீஸ் கட்ட பையன் கூட வெளியில 1 hour உட்காரணும் சான்சலர் பாக்குறதுக்கு. நம்ம புள்ள போச்சுன்னா நேரா கதவை திறந்து உள்ள போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனாலதான் இது தொடர்ந்து இத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இங்க இருந்து படிச்சுட்டு போய் பசங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் அவங்க கிட்ட வந்து பேசுறாங்க இல்லையா, ஐயா நான் வந்து ஸ்டார் ஸ்டூடெண்ட், நான் ஸ்டார் ஸ்டூடெண்ட் பெருமையா சொல்ற போது அவர் மனசுல என்ன சந்தோஷம் இருக்கும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அண்ணா அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. அமெரிக்கால வந்து அகரத்துக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 சிட்டிக்கு வந்து எவ்ரிடே ஒரு சிட்டி டிராவல் பண்றாங்க. பயங்கர கஷ்டம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர்ல போய் போய் அகரத்தை பத்தி பேசணும், இங்க குழந்தைகளுக்கு தேவையை பத்தி பேசணும். அப்ப கூட ஒரு பையன் டிராவல் ஆயிட்டே வந்திருக்கான். ஒரு நாள் நைட்டு வந்துட்டு, தம்பி உன்னை எங்கப்பா டிராப் பண்ணணும், நீ கூடயே இருக்கேன்னு. அண்ணா எனக்கு லிமோசின் வெயிட்டிங்னா, நான் அகரம் ஸ்டூடெண்ட், நான் சும்மா உங்க கூட இருக்கிறதுக்காக வந்தேன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம பசங்க வந்து பெருசா சாதிக்கிறப்போ நம்ம புள்ள சாதிச்ச சந்தோஷம் தான் அது. அது மட்டும் இல்லாம இங்க சாதிக்கிற ஒவ்வொருத்தரும் திரும்ப கொடுக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய அழகு. அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த ஸ்டார் ஸ்கீம். அது நினைச்ச மாதிரியே ஒவ்வொருத்தரும் ஒரு விதையா இந்த விதையை கொண்டு போய் மண்ணுல போட்டா இத்தனையோ, இப்ப நெல்லு சொல்லுவாங்கல்ல, ஒரு நெல்லு போட்டா அதுல இருந்து இத்தனை நெல் வரும். அந்த மாதிரி இங்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊர்ல போய் அவங்க ஊர்ல படிக்கிற குழந்தைங்க, அங்க கஷ்டப்படுற குழந்தைங்களை வெளியில கொண்டு வர்றது இருக்குல்ல. ஏன்னா இது ஏன் என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னா, எங்க அப்பா அந்த மாதிரி அந்த ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்தவர். அந்த ஊர்லயே முத முதல்ல படிச்சது எங்க அப்பா தான். 12வது படிச்சு முடிச்சதே எங்க அப்பா தான். அவர் கஷ்டப்பட்டு மெட்ராஸ்க்கு வந்து படிச்சாரு. மெட்ராஸ்க்கு வந்து படிச்சு அது உணர்ந்ததுனால அவர் படிப்புக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சாரு. அது அப்படியே அண்ணாக்கும் அதே ஃபீலிங் இருந்ததுனால அகரம்னு உருவாச்சு. ஸோ கஷ்டம் தெரிஞ்சு வந்தது எங்க எல்லாருக்குமே பயனடைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க நான் முக்கியமா உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, நான் கஷ்டப்பட்டேன் என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிடாதீங்க.